ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, யார் இந்த கிராம உதவியாளர், கிராம உதவியாளர் அப்படின்னா யார், அவங்களுக்கான வேலைகள் வந்து என்னென்ன மாதிரியான வேலைகள்லாம் இருக்கும், அவங்களோட கடமைகள் என்ன, அதற்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட சம்பளம் மற்றும் பதவி உயர்வு எப்படி இருக்கும், அதாவது எவ்வளோ சம்பளம் கிடைக்கும், இயர்லி இயர்லி உங்களுக்கு மாதம் மாதம் எவ்வளோ கிடைக்கும், இயர்லி இயர்லி எவ்வளோ இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், பதவி உயர்வு எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை கிடைக்கும், என்னென்ன பதவி உயர்வெல்லாம் கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம போடுற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போது கிராம உதவியாளர் vaoassistant அல்லது வில்லேஜ் அசிஸ்டண்ட் தமிழகத்தில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சிஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. உங்கள் எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும். நிறைய மாவட்டத்தில் வந்து வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. வேகன்சி ஒவ்வொருத்தரும் வந்து அப்ளை பண்ணிகிட்டே வந்து வரீங்க. ஆனால் நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது, யார் இந்த கிராம உதவியாளர், அவங்களோட வேலை என்னவாக இருக்கும், என்ன செய்யணும், எங்கே வேலை செய்யணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன வேலைகள்லாம் வந்து செய்யணும், அப்புறம் அவங்களுக்கு சம்பளம் வந்து எப்படி இருக்கும், அதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஒரு வேலைக்கு நம்ம அப்ளை பண்ணுறோம், ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா அந்த வேலையை பற்றின முழுமையான தகவல்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம ஒரு சகிப்புத்தன்மையோட ஸோ இதுதான் அந்த வேலையா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வேலைக்கு போகும்போது நமக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு வேலை என்ன வேலை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அப்ளை பண்ணி அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான அதை நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். யா சரி, இப்போது கிராம உதவியாளர் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். கிராம உதவியாளர் அப்படின்னா அந்த ஒரு கிராமத்துக்கு, அதாவது உங்கள் கிரா உங்களோட கிராமமாக இருக்கட்டும், இல்லை உங்கள் பக்கத்து கிராமமாக இருக்கட்டும், எந்த கிராமத்துக்கு நீங்கள் வேலைக்கு வந்து அப்பாயிண்ட் ஆகுறோம் அந்த கிராமத்தோட தலையாரி, அதாவது உங்கள் மூலமாக தான் அரசாங்கத்துக்கு அனைத்து தகவல்களும் செல்லும். பிறப்பாக இருக்கட்டும் இறப்பாக இருக்கட்டும், ஒரு முக்கியமான நிகழ்வு, நல்லது கெட்டது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் இடையில் உள்ள ஒரு நபர் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராம உதவியாளர். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் தலையாரி, தலையாரி போஸ்டிங்ஸ் தான் அது. அதாவது என்ன ஒரு திட்டம் இருக்கட்டும், அந்த திட்டத்தை வந்து மக்களுக்கு எப்படி வந்து சொல்கிறது, அதுக்கப்புறம் வந்து புதுசாக ஒரு லோன் அமௌண்ட் வந்திருக்கு, அதை வந்து சேங்ஷன் பண்ணணும்னா அவங்களுக்கு இப்போ நிறைய பேர் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மகளிர் சுய உதவிக்குழு, அதுக்கப்புறம் இந்த மாட்டு லோன் வாங்குறது, விவசாய கடன் வாங்குறது, பயிர் லோன் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. ஸோ எல்லா இடத்துக்குமே இந்த அரசாங்கம் வந்து செல்ல மாட்டாங்க. அதே மாதிரி மக்களும் டைரெக்டாக அரசாங்கத்துக்கிட்ட கேட்க முடியாது. இப்போ வந்து ஒருத்தங்க பயிர் கடன் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க நிலத்துல எவ்வளோ நிலம் வச்சுருக்குறாங்க, அவங்க எவ்வளோ நிலம் வந்து வருஷம் வருஷம் எவ்வளோ நெல் போடுறாங்க, எவ்வளோ விளைவிக்கிறாங்க, எவ்வளோ லாஸு, எவ்வளோ லாபம் எடுக்கிறாங்க, எவ்வளோ வந்து லாஸ் ஆகுது, இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு அந்த லோனை அப்ரூவல் பண்ணுறதுக்கு நீங்கள் கவர்மெண்ட்டுக்கிட்ட எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் மாட்டு லோன் வாங்குவாங்க. மாட்டு லோனை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து நம்ம கவர்மெண்ட்டு அதிகாரி ஒருத்தவங்க போயிட்டு அந்த மாடை பார்த்து தான் அதுக்கப்புறம் மாட்டு லோன் கொடுப்பாங்க. இந்த இடைப்பட்ட அந்த கவர்மெண்ட்டுக்கும் அந்த மாட்டை போய் பார்த்துட்டு வரணும். கண்டிப்பாக அவங்க வீட்டில் உண்மையாலுமே மாடு இருக்குதா, அந்த மாடு வந்து அவங்களோட லோன் அமௌண்ட்டுக்கும் அந்த மாட்டுக்கும் ஒர்த்தபிளா அப்படின்றத போய் பார்க்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராமத்தில் ஒரு மின்சாரம் துண்டிக்கப்படுது, இல்லை மழைக்காலம் வருது, இல்லை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, போர்க்கால நடவடிக்கை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். இல்லை ஒரு ஆற்றுல வெள்ளம் போகுது, அதனால் இந்த கிராமத்தில் உள்ளவங்கெல்லாம் வெளியேறணும் அப்படின்னு வந்து நிறைய நியூஸ் வரும் இல்லையா? அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கிராம உதவியாளர் வந்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு கொலை சம்பவம், திருட்டு சம்பவம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த கிராம உதவியாளர் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போலீஸோடு சேர்ந்து வந்து இன்வெஸ்டிகேஷன்ஸ் பண்ணுவாங்க. யார் இதை பண்ணது, எப்படி நடந்தது, என்ன அப்படின்றத டீட்டெயில்ஸை வந்து அனலைஸ் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு தேவையான விஷயங்களை கொடுக்கணும். இன்னொன்று, விஏஓ எங்கெங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கே வந்து இந்த கிராம உதவியாளர், அதாவது கிராம உதவியாளரும் விஏஓவும் ஒன்று தான். விஏஓவுக்கு தேவையான அனைத்து தகவல்களையும் நம்ம குறிப்பாக கொடுக்கணும். அதாவது ஒரு ஒரு விஷயம் ஒரு கிராமத்தில் நடக்குது, இல்லை ஒரு தகவல் சொல்லணும் அப்படின்ற பட்சத்தில் இடைப்பட்ட இந்த கிராமத்துக்கும் கவர்மெண்ட்டுக்கும் இடைப்பட்ட ஒரு நபராக வந்து இருக்கணும். பொதுநிலையோட கிராமத்துக்கு சேவை செய்வர்களாக வந்து நீங்கள் இருக்கணும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராம உதவியாளர் அப்படின்றது. உங்களுக்கு அந்தந்த கிராமத்தில் உள்ள பஞ்சாயத்து ஆஃபீஸ் நிறைய பேருக்கு தெரியும். பஞ்சாயத்து ஆஃபீஸ், அந்த பஞ்சாயத்து ஆஃபீஸில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை வந்து இருக்கும். அதுக்கப்புறம் இந்த நூறு நாள் வேலை திட்டம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய திட்டங்கள் வந்து இருக்குது. அது எல்லாத்துக்குமே வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலை வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராம உதவியாளரோட வேலையாக இருக்கும். ஸோ டெய்லி வந்து உங்களுக்கு ஃபீல்டு ஒர்க்கு தான், இல்லை வெளியே எங்கேயானா போய்கிட்டே தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு ஆஃபீஸ் ஒர்க்கும் இருக்கும், ச அதே சமயம் ஃபீல்டு ஒர்க்கும் இருக்கும். ஆஃபீஸில் அனைத்து கணக்கு, இந்த வாக்காளர் அடையாள அட்டையெல்லாம் வந்து இப்போ எலெக்ஷன் டைம் வருதுன்னா எ நம்ம ஊரில் உங்களோட கிராமத்தில் எவ்வளோ வாக்காளர்கள் இருக்கிறாங்க, ஆண்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, பெண்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, மொத்த மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வாக்காளர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, யார் யாருக்கு அட்டை இருக்குது, யார் யாருக்கு அட்டை இல்லை, எல்லாத்தையுமே கணக்கெடுத்து நம்ம கவர்மெண்ட்டுக்கிட்ட சொல்லணுமா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கு நீங்கள் பதவி உயர்வை பொறுத்தளவில் நீங்கள் தாசில்தாராக ஆகலாம், ஆர்ஐயாக ஆகலாம், விஏஓவாக ஆகலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதோட பதவி உயர்வோட வருடங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழுலேருந்து எட்டு வருஷம், ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பத்து வருஷம், அந்த மாதிரி நமக்கு அதிக அதிகமாக ஆகலாம். நம்ம வந்து இந்த கிராம உதவியாளர் வேலையில் சேர்ந்துக்கிட்டு அடுத்தடுத்து நம்ம எக்ஸாம் எழுதணும். கவர்மெண்ட் எக்ஸாமாக இருக்கட்டும், இதே பணியில் இருந்துக்கிட்டு நமக்கு ப்ரொமோஷன்ஸ்க்காக இயர்லி இயர்லி டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் நீங்கள் வச்சு கூட எழுதி நம்ம மேலே போகலாம். ஸோ வந்து இதை பேசிக்காக நம்ம நினச்சி நம்ம உள்ளே போயிடணும். உள்ளே போயிட்டு அதுக்கப்புறமா மேற்கொண்டு மேற்கொண்டு நம்ம அடுத்தடுத்த வேலைகளுக்கு போகலாம். ப்ரொமோஷன்ஸ் வந்து உண்டு. சரி, சம்பளம் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா ஸ்டார்டிங் வந்து பதினோராயிரத்தி ஐநூறுன்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நோட்டிஃபிகேஷன்ஸில் இருக்கிற சேல்ரி வந்து சொல்ல மாட்டாங்க. இப்போ வந்து குரூப் ஃபோரை பொறுத்தளவில் நமக்கு பத்தொம்பதாயிரம் தான் போடுறாங்க. ஆனால் அங்கே பேசிக்காக ஸ்டார்டிங் நீங்கள் இந்த மாதம் அப்ளிகண்ட் ஆறீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் சேல்ரி. அதே மாதிரி தான் இந்த பதினோராயிரத்தி ஐநூறுன்றது கிடையாது. உங்களுக்கு ஸ்டார்டிங் சேல்ரி வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரத்தி அறநூறு, பதினாறாயிரம் இந்த மாதிரி தான் வந்து ஸ்டார்டிங். அடுத்த மாதம் நீங்கள் வெளியில் சேர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரம் சேல்ரியாக வந்து கிடைக்கும். இன்க்ரிமெண்ட்டும் இயர்லி இயர்லி உங்களுக்கு தௌசண்ட்ஸ் ருபீஸ், அதாவது ten percents thousands rupees increase ஆகலாம், டூ தௌசண்ட்ஸ் அந்த மாதிரி இன்க்ரிமெண்ட்டும் இயர்லி இயர்லி வைஸ் உண்டு. அதே மாதிரி தீபாவளி போனஸ், பொங்கல் போனஸ், என்னென்ன அரசாங்கத்துலேருந்து சலுகைகள் கிடைக்கிறோ அந்த அனைத்து சலுகைகளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராம உதவியாளர்களுக்கு கிடைக்கும். கிராம உதவியாளர் சம்மந்தமான அனைத்து தகவலுக்கும் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.